பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். அன்பான சொந்தங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளிலையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மிக முக்கியமான செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவையும் முழுமையா பார்க்கறதோட மறக்காம swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க. ஐரோப்பாவினுடைய கால்பந்தாட்ட மைதானம் அப்படின்னு அழகான ஒரு பேரோடு வர்ணிக்கப்படுறது சுவிட்சர்லாந்து தான். அப்படி இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தை நினைவுபடுத்துறதுக்கு அங்க பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதுல பிரதானமா இருக்கிறது சாக்லேட், அத்தோட சீஸ் அப்படின்னு சொல்ற பாலாடை கட்டிகள் இருக்கு. அத்தோட சுவிட்சர்லாந்தினுடைய கடிகாரங்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றது, எல்லாருக்குமே தெரிஞ்சது. அத்தோட அழகான மலை பிரதேசங்கள், தூய்மையான காற்று இப்படின்னு அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். இப்படி இருக்கும்போது அதனோட சேர்த்து நினைவுக்கு வாரது சுவிட்சர்லாந்தினுடைய நடுநிலைமை கொள்கையா தான் இருக்க முடியும். நான்கு பக்கத்தாலையும் நிலத்தால் சூழப்பட்டிருக்கிற நாடா இருந்தாலும் இரண்டு உலகப் போர்கள்ல நேரடியா தலையிடாம பக்கம் சாராது சமாளிப்போட தன்னுடைய நடுநிலைமை தன்மையை இன்னைக்கு வரைக்கும் சுவிட்சர்லாந்து பேணிக்கிட்டு தான் இருக்கு. மிக முக்கியமா யுக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அது எப்படி உலகத்தினுடைய அனைத்து நாடுகளையும் அனைத்து நாடுகளோட பொருளாதாரத்தையும் அரசியலையும் பாதிச்சதோ அதே மாதிரி தான் சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய நடுநிலை கொள்கையையும் பரிசீலனைக்கு உட்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மறுப்பதற்கு இல்லை. ரஷ்யா மீது மேற்குலக நாடுகள் பொருளாதார தடையை விதிக்கும் போது அதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்த சுவிட்சர்லாந்து பல மில்லியன் டாலர் பெறுமதியான ரஷ்ய சொத்துக்களையும் முடக்கிச்சு. அன்னையிலிருந்து சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய நடுநிலைமை கொள்கை தொடர்பாக வாத பிரதிவாதங்களும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. இப்படி நடுநிலைமை கொள்கை கேள்விக்குறியாகின்ற சந்தர்ப்பத்துல நாட்டினுடைய 91% மக்கள் விரும்புறாங்க, அதாவது நடுநிலைமை கொள்கை நீடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்களாம் அப்படின்னு 2023 மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு சொல்லுது. ஆனா இன்றைய உலகினுடைய துருவமய அரசியல் இருக்கு இல்லையா, நடுநிலைமை கொள்கையை கடைபிடிக்கிறது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு இலகுவான விஷயம் கிடையாது. அப்படி இருந்தாலும் சிரமமான ஒரு விஷயமா தான் அது இருக்கும் அப்படின்னு யதார்த்தபூர்வமா சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் உண்மைக்கு முன்னாடி நடுநிலைமை என்றது போலியான ஒரு சாத்தியமற்ற விஷயம் தானே. ஆனா எது உண்மை என்றதை யாருங்க வரையறை செய்யறது? வரலாற்றுல இன்னைக்கு வரைக்கும் உண்மை அப்படின்னு எது எழுதப்பட்டிருக்கு? வெற்றி பெற்றவங்களோட சரித்திரம் மாத்திரம் தானே. தோற்றவர்களுடைய பக்கம் நியாயம் இல்லை என்றுதான் அதனுடைய கருத்தா இருக்கு. ஆனா அதுவே உண்மையான கருத்தாக அல்லது உண்மையான வரலாறாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கா? மேற்குலகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் தங்களுக்குன்னு சில விழுமியங்களையும் அல்லது அளவுகோல்களையும் வச்சிருக்காங்க. அவை எல்லாமே பெரும்பாலும் உலக பொதுவான ஒரு விஷயமாக பார்க்கப்படுறது கிடையாது. அங்கதான் சிக்கல் இருக்கு. கருப்பர்களை, ஆசிய கண்டத்தை சேர்ந்தவங்களை, வெள்ளை நிறத்துல இல்லாதவங்களை அவங்கள விட தாழ்ந்தவங்களா கருதுற போக்கு இன்னைக்கு வரைக்கும் வெள்ளையர்கள்ட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு, மறுப்பதுக்கும் கிடையாது. முக்கியமா ஐரோப்பிய ஒன்றியத்துல ஒரு உறுப்பு நாடா இல்லாட்டாலும் அதனுடைய பெரும்பாலான கொள்கைகளை சுவிட்சர்லாந்து நடைமுறையில வச்சிருக்கு. பொருளாதார விஷயங்கள் மாத்திரமில்லாம பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களையும் சுவிட்சர்லாந்து பெரும்பாலும் மேற்குலக விழுமியங்களை ஒட்டியதா தான் நடந்து கொள்ளுது. தொடர்ந்து அதே பாதையில தான் பயணிக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. தன்னுடைய நாட்டினுடைய பெருமைகள் ஒன்றாக கருதப்படுற நடுநிலைமை கொள்கையிலிருந்து சுவிட்சர்லாந்து நாடு விலகிச் செல்றதை விரும்பாத குடிமக்கள் சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளுக்கு இது தடையை போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய ஒரு பாட்டாக சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய நடுநிலைமை தன்மை தொடர்பில் மக்கள் வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதன் ஒரு அங்கமாகத்தான் சுவிட்சர்லாந்து அரசியலமைப்புக்கு இணங்க 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள்கிட்ட கையொப்பம் பெறப்பட்டுச்சு. சமஷ்டி அரசாங்கத்திடமும் கோரிக்கை கையளிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான வாக்கெடுப்பு இந்த வருஷத்துல இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சமஷ்டி அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு எதிராக இந்த வாக்கெடுப்பு தொடர்பில் அரசாங்க தரப்பில் அதிருப்தி வெளியாகி இருக்கு. இதேவேளை சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய நடுநிலைமை கொள்கை தொடர்பாக ஆராயறதுக்கு ஒரு நிபுணர் குழுவையும் அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு அறிக்கையும் அண்மையில வெளியாச்சு. சுவிட்சர்லாந்து நாடு தன்னுடைய பாதுகாப்பு தொடர்பான கொள்கையில சில மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு அந்த குழு பரிந்துரையும் செஞ்சிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட இந்த குழு சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பான விடயங்களை மறுவரையறை செய்ய வலியுறுத்தி இருக்காங்க. சுவிட்சர்லாந்து நாட்டோட நடுநிலைமை கொள்கை மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், அது நெகிழ்வுத்தன்மை கொண்டதாகவும் பாதுகாப்பு விடயங்களை உள்ளடக்கியதாகவும் மாற்றியமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த நிபுணர் குழு சொல்லுது. அத்தோட நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு இருக்கக்கூடிய உறவு இருக்கு இல்லையா, உண்மையான பாதுகாப்பு அம்சங்களை கொண்டதாக விரிவுபடுத்தப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அத்தோட தேசிய மொத்த வருமானத்துல 0.75% இருக்கிற நாட்டினுடைய தற்போதைய பாதுகாப்புத்துறை ஒதுக்கீடு 2030ஆம் ஆண்டில் 1% உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரைக்கிறாங்க. அரசியல்வாதிகள், பொருளாதார நிபுணர்கள், அதோடு விஞ்ஞானிகள் அடங்கிய இந்த நிபுணர் குழுவில் இருக்கிற பெரும்பான்மையானவங்க போரில் ஈடுபடக்கூடிய நாடுகளுக்கான ஆயுத ஏற்றுமதியை தடை செய்யும் 1998ஆம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்ட சட்டத்தை மாற்றணும் அப்படின்னு கருத்துக்களை கொண்டிருக்காங்க. மிக முக்கியமானதா சுவிட்சர்லாந்தினுடைய நடுநிலைமை கொள்கையை எதிர்ப்பவராக இருக்கக்கூடிய தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் வயோலா அம்ஹர்ட் இருக்காங்க இல்லையா, அதே கொள்கையை கடைபிடிக்கிற தனக்கு வேண்டிய நபர்களை கொண்டு இந்த நிபுணர் குழு அமைச்சிருக்காங்க அப்படின்னு அறிக்கை வெளியாகிறதுக்கு முன்னாடியே கண்டனம் எல்லாம் வெளியாச்சு. இந்த அறிக்கையானது ஒரு தலைபட்சமா இருக்குதுங்க அப்படின்னு கண்டிச்சிருக்கிற சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பிரதான கட்சியும் சமஷ்டி பாராளுமன்றத்தில் அதிக எண்ணிக்கையான உறுப்பினர்களை கொண்டதுமான சுவிட்சர்லாந்து மக்கள் கட்சி சுவிஸ் நாட்டினுடைய அரசியலமைப்பில் உறுதி செய்யப்பட்டிருக்கிற நாட்டின் நடுநிலைமை தன்மை இந்த அறிக்கை உதாசீனம் செய்ததா சொல்லுது. சுவிட்சர்லாந்து நடுநிலைமை கொள்கையை அழித்தொழிக்கிறதுக்கு நினைக்கும் அஹ்மத் அம்மையார் நேட்டோ விடதையும் நேட்டோ கிட்டையும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்டையும் கரங்கள்ல தன்னை ஒப்படைத்து விட்டார் என்பது இப்போ பகிரங்கமா தெரியுதாம் அப்படின்னு கட்சி சொல்லுது. சுவிட்சர்லாந்தினுடைய நடுநிலைமை கொள்கை தொடர்பாக மக்கள் வாக்கெடுப்பு கோரிக்கை வலியுறுத்தி மக்கள் கையொப்பங்களை சேகரிக்கிறதுல இந்த கட்சி தான் பின்னணியில செயற்படுதுன்னு சொல்லப்படுது. சுவிட்சர்லாந்து நாட்டை பொறுத்த வரைக்கும் அது போரிடக்கூடிய எந்த தரப்பையும் ஆதரிப்பதில்லை என்ற கொள்கையை வச்சிருக்கு. அதே போலத்தான் போரில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எந்த தரப்புக்கும் போர் ஆயுதங்களையோ ஆயுத தளபாடங்களையோ உதிரி பாகங்களையோ விற்பனை செய்வதில்லை என்றதிலையும் திடமா இருக்குது. இப்படி சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய இறுக்கமான இந்த கொள்கை இப்போ யுக்ரைன் போர்ல மேற்குலக நாடுகள் சிலவற்றுக்கு தர்ம சங்கடமான நிலையை தோற்று வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்து நாட்டில இருந்து ஏலவே கொள்வனவு செய்யப்பட்ட ஆயுதங்களுக்கான உதிரி பாகங்களை அவற்றால் யுக்ரைனுடைய தேவைக்காக பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கிற நிலையில சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய குறித்த கொள்கையில மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. யுக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு எதிரான மனநிலையை கொண்டிருக்கிற சுவிஸ் அதிகாரிகள் இந்த கொள்கையை மாற்ற தயாராகிவிட்டார்கள் என்பதையே அண்மைய நிகழ்வுகள் கோடிட்டு காட்டுது. சுவிட்சர்லாந்தினுடைய நடுநிலைமை கொள்கை நீண்ட வரலாற்று கொண்டிருக்கு. அது 1515ஆம் ஆண்டில இருந்து தொடருதாங்க.
சுவிட்சர்லாந்தினுடைய நடுநிலைமை கொள்கையை கருத்தில் கொண்டுதான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல கிளை நிறுவனங்களும் தங்களுடைய தலைமையகத்தையும் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனிவா நகர்ல அமைச்சிருக்காங்க. ஐநா மனித உரிமை சபை, சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய தலைமையகம் இதெல்லாம் ஜெனிவாவில் தான் இருக்கு. சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பெருமை மிகு அடையாளங்களா விளங்கக்கூடியவற்றினுடைய எதிர்காலம் சுவிட்சர்லாந்து நாடு தன்னுடைய நடுநிலைமை கொள்கையை கைவிடும் பட்சத்துல என்ன ஆக போகுதுன்னு தான் கேள்விக்குறியா அமைஞ்சிருக்கு. தன்னுடைய பெருமை மிகு அடையாளங்களுக்குள்ள ஒன்னா இருக்கக்கூடிய நடுநிலைமை கொள்கையை சுவிட்சர்லாந்து இழக்கப் போகிறதா இல்லையா என்பது மக்களோட பொது வாக்கெடுப்பினுடைய முடிவில் தெரிய வரப்போகுது. குறித்த நிபுணர் குழு அறிக்கை தொடர்பிலான நடவடிக்கை அடுத்த வருஷத்திலான இடம்பெறும் என்ற நிலையில இந்த மக்கள் வாக்கெடுப்பு உலகினுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் MCS Cargo Service. 1989ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் 4 வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் MCS Cargo Service. நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட 079 66 56 553. தமிழில் உரையாட 078 69 39 399. MCS Cargo Service. MCS Cargo Service.